Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கைசேர்ந்தமாற்றான்மலரே, அத்தியாயம் 11. அன்று ரயில் நிலையத்தில் இருந்து நேராக மதிவதனியை தான் தங்கியிருக்கும் செம்பூருக்கு அழைத்துச் சென்றான் கதிரேசன். பெரும்பாலான தமிழர்கள் மும்பையில் தங்கும் இடங்களில் அதுவும் ஒன்று. தன்னோடு வேலை செய்யும் ஒரு நண்பனோடு சேர்ந்து ஒரு 2 பெட்ரூம் பிளாட்டை வாடகைக்கு எடுத்திருந்தான் கதிரேசன். அவன் நண்பனுக்கு திருமணமாகி ஒரு மகள் இருந்தாள். அவர்கள் ஒரு அறையும் இவன் ஒரு அறையுமாக பகிர்ந்து கொள்கின்றனர். சமையலறை மற்றும் மிச்ச இடங்கள் இருவருக்கும் பொது. வாடகை பாரத்தை குறைத்து கொள்ள இத்தகைய ஏற்பாட்டை செய்து கொள்கின்றனர். பாஷை தெரியாத ஊர்களில் சமாளிக்கவும் இது சௌகரியம். தன்னுடைய அறைக்கு அழைத்துச் சென்றான் கதிரேசன். சீக்கிரம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இந்த புடவையை கட்டிக்கோ, வெளியே போகணும். எங்க அத்தான்? இடுப்பில் கையை வைத்து அவளை முறைத்தான். ஏய் முள்ளங்கி, நமக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, ஞாபகம் இருக்கு இல்ல? ம் என்றபோது அவள் முகம் வாடிவிட்டது. என்னடி ஆச்சு? அப்பா, அம்மா, அத்தை, மாமா யாருமே இல்லாம நம்ம கல்யாணம் நடக்க போகுதா அத்தான்? அவள் குரலில் அவ்வளவு வலி. அதை அவனும் உணரத்தான் செய்தான். வேற வழி இருக்கா வதனி? மெல்லிய குரலில் கேட்டான். இல்லை என்பதை போல் இடவலமாக தலையசைத்தவள் கண்களில் திரண்ட நீரோடு அவனை அணைத்து கொண்டாள். சீக்கிரமாவே எல்லாம் சரியாகிடுண்டி. ம். சிறிது நேரத்தில் அவள் தயாராகி வர அவளை கண்டு அசந்து போனான். அவளை நெருங்கி அவள் காதோரத்தில் ரொம்ப அழகா இருக்கடி என்று சொல்லிக்கொண்டே அவள் தலையில் பூவை சூட்டினான். அவள் முகம் வெட்கத்தில் சிவந்து போனது. அவள் கன்னத்தில் முத்தம் வைத்து அவள் கைப்பிடித்து அழைத்துச் சென்றான். அவன் நண்பன் குடும்பமும் தயாராக இருக்க எல்லோரும் ஒரு டாக்ஸி பிடித்து மும்பையின் புகழ்பெற்ற சித்தி விநாயகர் கோயிலுக்கு சென்றார்கள். அங்கே அவன் நண்பர்கள் சிலர் திருமணத்திற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து வைத்திருந்தனர். அத்தான், மும்பை வந்தே ஒரு வாரம்தான் ஆச்சு, அதுக்குள்ள எப்படி இத்தனை ஃப்ரெண்ட்ஸை பிடிச்சிங்க? ஆச்சரியமாக கேட்டாள். அத்தானோட திறமை அப்படிமா? தன் காலரை தூக்கி விட்டு கொண்டான். அவன் நண்பர்களில் மராட்டியர்களும் இருக்க அவர்களிடம் சரளமாக இந்தியில் பேசினான் கதிர். இவள்தான் ஆங்கிலமும் தெரியாமல் இந்தியும் புரியாமல் திணறினாள். தான் பிறந்த அதே கிராமத்தில் பிறந்த தன் அத்தான் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு இவ்வளவு தூரம் வந்திருப்பதைக் கண்டு பெருமிதம் கொண்டாள். அவனுடைய ஆளுமையான பேச்சையும் நிமிர்வான பார்வையையும் எப்பொழுதுமே அவள் ரசிப்பாள். இப்பொழுதும் அப்படித்தான் ரசித்தாள். ஆனால் அவன் முகம் பார்க்கையில் இன்று அவளுக்கு மரகதத்தின் ஞாபகம் வந்தது. இவனின் இந்த குணம் எல்லாம் அவரிடம் இருந்துதானே வந்தது. யோசிக்கையிலேயே அவள் மனமும் முகமும் சுணங்கியது. அதை கண்டு அவளிடம் வந்து, என்ன ஆச்சுடி என்றான். அத்தா, நம்ம ஊருக்கே போயிடலாமா? எல்லாரையும் ஏமாத்துறோமே அத்தான், ஆதங்கமாக கேட்டாள். அவன் முகம் இறுகியது. இங்க பாரு, நீ போகணும்னா போ, நான் வரமாட்டேன். அங்க போனா உன்னையும் என்னையும் பிரிச்சிடுவாங்க. சம்மதம்னா போ, ஆனா நீ என்ன உயிரோட பாக்குறது இதுதான் லாஸ்டா இருக்கும்.
சட்டென்று அவன் வாயை தன் கை கொண்டு பொத்தினாள். தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தான், நீங்க இல்லாம நான் மட்டும் என்ன பண்ணுவேன்? தழுத்தழுத்த குரலில் கேட்டாள். அதை கேட்டு அவன் இதயம் ஒரு நொடி அதிர்ந்தது. மறுநொடியே சமாளித்து கொண்டான். ஜாதகம் ஜோசியம் எல்லாம் பொய். பின்னால் நடக்கப் போவதை முன்னாலேயே கணித்துச் சொல்ல ஜோசியர்கள் என்ன கடவுளா? தனக்குள் கேட்டுக்கொண்டான். அதற்குள் பூஜாரி அவர்களை அழைப்பதாக தெரிவிக்க அவன் அவள் முகம் பார்த்து நின்றான். வதனி, உனக்கு ஓகே தானே? தன் கண்களில் ஏக்கத்தையும் காதலையும் தேக்கி கேட்டான் கதிரேசன். சம்மதமத்தான் என்று விட்டு அவன் கையை இறுக்கமாக பற்றி கொண்டாள். சாங்கிய சம்பிரதாயங்கள் முடிந்து இருவரும் மாலை மாற்றிக் கொண்டனர். சொந்தங்கள் இருந்தும் இல்லாமல் நண்பர்களின் ஆசீர்வாதங்களோடு மட்டும் மதிவதனியின் கழுத்தில் மாங்கல்யத்தை சேர்த்தான் கதிரேசன். இன்று அழைப்பு மணி ஒலிக்க எல்லோரும் திகைத்து பார்த்தனர். அண்ணா, காயத்ரி மேடம்னு நினைக்கிறேன், வரேன்னு சொன்னாங்கல்ல என்றான் சேரன். அதை கேட்டு கதவை திறக்க ஓடினான் குமரன். டேய் இரு இரு என்று சத்தியமூர்த்தி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவன் கதவை திறந்து விட்டான். சத்தம் கேட்டு என்ன ஆச்சு என்றாள் காயத்ரி. அது அம்மா போட்டோ என்றான் சேரன். அதற்குள் அதனை கையில் எடுத்திருந்தார் சத்தியமூர்த்தி. ஒன்றும் இல்லம்மா, போட்டோ கீழே விழுந்து உடஞ்சிருச்சு என்று சொல்லி சமாளிப்பாக சிரித்தார். ஓ, I am sorry. வாமா உட்காரு. இருக்கட்டும் அங்கிள், நீங்க முதல்ல அந்த போட்டோவை உள்ள வச்சுட்டு கீழே க்ளீன் பண்ணுங்க, கண்ணாடி யார் கால்லையாச்சும் குத்திட போகுது என்றாள். சரிம்மா, நீ உட்காரு, இதோ வரேன். குமரா, அவங்களுக்கு குடிக்க தண்ணி கொடு. அருள், டேய் என்று அவனை உலுக்கிவிட்டு உள்ளே சென்றார். ஆ வாங்க மேடம், சாரி. அவனுடைய அழுது சிவந்த முகத்தை கண்டு அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்ன சார் முகம் இப்படி இருக்கு? போட்டோ உடஞ்சதுக்கா இவ்வளோ ஃபீல் பண்றீங்க? வேற ஃப்ரேம் போட்டுக்கலாம் சார். குமரன் தண்ணீர் கொடுக்க thanks என்று சொல்லி வாங்கி குடித்துவிட்டு அருளின் கையில் பாயாசத்தை கொடுத்தாள். எதிர் வீட்டுக்கு தான் குடி வந்திருக்கோம் சார், ஸ்வீட் எடுத்துக்கோங்க. Thanks ma'am, புன்னகைத்தான். உள்ளே இருந்து வந்தார் சத்யமூர்த்தி. 2 வீக்ஸ் முன்னாடியே வீடு பார்க்க வந்திருக்கீங்க இல்லம்மா? ஆமாம் அங்கிள், நானும் என் அப்பாவும் வந்தோம். அப்போ இது குமரன் வீடு தானே எனக்கு தெரியல பாருங்க என்று சொல்லி சிரித்தாள். எனக்கும் நீ குமரனோட டீச்சர்னு தெரியாம போச்சே, அவரும் சிரித்தார். ஆமா, நீ இதே ஊர் தானா? ஆமா அங்கிள், என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தது இந்த ஊர் தான். இத்தனை நாள் மாமியார் வீட்டில் தான் இருந்தேன். செட் ஆகலை, கொஞ்சம் பிரச்சனை ஆகுது, அதனால தனி கொடுத்தனம் வரப்போறேன். அவளை ஆச்சரியமாக பார்த்தார் சத்யமூர்த்தி. அப்போ உன் ஹஸ்பண்ட்? இருக்காரு இருக்காரு கலிஃபோர்னியாவில், சலிப்பாக கூறினாள். ஏம்மா இவ்வளவு சலிப்பு? 2 இயர்ஸ் ஆச்சு கல்யாணமாகி. கல்யாணம் முடிஞ்சு அடுத்த மாதம் ஊருக்கு போனாரு. இந்த 2 இயர்ஸில் 2 டைம்ஸ் தான் வந்தார்.
பேசாம நீயும் அவர் கூட போக வேண்டியது தானே. எங்க மாமியார் வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. நீயும் அவன் கூடவே போயிட்டா அப்புறம் எங்க பையன் இந்த பக்கமே வரமாட்டான் அப்படின்னு ஒரே டிராமா. அவரும் அவங்க சொல்றது தான் கேட்பாரு. சரி, எங்க ஊர்ல போய் அப்பா அம்மா கூட இருக்கேன்னு சொன்னா அதுக்கும் ஒத்துக்க மாட்டேன்றாரு. அவரை இங்கேயே வந்துடுங்கன்னு சொன்னா இதோ 3 மாசம்தான் 2 மாசம்தான்னு சொல்லி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காரு புன்னகையோடு கூறினாள். சத்தியமூர்த்தி எதுவும் சொல்லவில்லை. அவள் பக்க நியாயங்கள் அவருக்கும் புரியத்தான் செய்தன. அருள் எதுவுமே பேசவில்லை. அமைதியாக பார்த்து கொண்டு இருந்தான். சார், எங்க அப்பா உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாரு. அப்புறம் மத்தியானமா வருவாரு. என்ன விஷயம்? புருவம் சுருக்கி கேட்டான். இல்ல, அப்பா அம்மா 2 பேரும் ரொம்ப பயந்து போயிருந்தாங்க. யாரையும் தெரியாத இடத்துல எப்படி இருப்பேன்னு. இப்போ குமரனை பார்த்ததும் அவங்களுக்கு சந்தோஷம். ஓ, புன்னகைத்தான். இன்னும் 1 வீக் இல்லைனா 10 டேஸ் தான். அப்புறம் என் ஃப்ரெண்டு அவ குழந்தையோட என் கூடவே வந்து தங்கிடுவா. அதுக்கப்புறம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அது வரைக்கும் எந்த ஹெல்ப் வேணும்னாலும் எங்ககிட்ட தயங்காம கேளுங்க, நாங்க இருக்கோம் என்றான் அருள். ஓகே சார், உங்க வீட்டில் பெண் வாசமே இல்லை, எங்க வீட்டில் ஆண் வாசமே இருக்க போறதில்ல. என் ஃப்ரெண்டுக்கும் பெண் குழந்தைதான். ஓ அப்படியா என்றார் சத்தியமூர்த்தி சிரித்துக்கொண்டே. ம். விடை பெற்று கொண்டு செல்லும் வேளையில் ஏதோ ஞாபகம் வந்தவளாக, ஆ சார், குமரனுக்கு தமிழ் டியூஷன் ஏற்பாடு பண்ண சொல்லியிருந்தேன் இல்லை என்றாள். ம், பார்த்துக்கிட்டு இருக்கேன் மேம். நோ நோ, நீங்கள் பார்க்க வேண்டாம். என் ஃப்ரெண்டு தமிழ் டீச்சர் தான், அவ டியூஷன் எடுக்க போறா, அவகிட்டயே சேர்த்துக்கலாம். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நான் வேற அவன் டியூஷனுக்காக அலைய வேண்டி வருமோன்னு நினச்சேன். ரொம்ப thanks madam. வீட்டிற்கு வந்த காயத்ரி தன் கணவன் பரத்தை வீடியோ காலில் அழைத்தாள். அழைப்பை ஏற்று, புது வீட்டுக்கு வந்தாச்சா என்றான். ம் என்றவள் அப்படியே வீட்டை சுற்றி காட்டினாள். சரி சரி, உனக்கு பிடிச்சிருந்தா ஓகே தான், நீதானே அங்கே இருக்க போற. ஆமா ஆமா, கடைசி வரைக்கும் நான் மட்டும்தான் இங்கே இருப்பேன் என்றாள் கிண்டலாக. சரி போதும், உடனே ஆரம்பிக்காத, அத்தை மாமா வேற வீட்டில் இருக்காங்க. சந்தோஷம், அவங்களையெல்லாம் இன்னும் ஞாபகம் வச்சிருக்கீங்களே. மீண்டும் அவள் கிண்டல் செய்ய ஆரம்பிக்க கடினப்பட்டு பொறுமை காத்தான். பரவாயில்ல, கோபம் வந்தா திட்டிடலாம், அதுக்குன்னு இப்படி முகத்தை வைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களை இப்படி பார்க்கறதுக்கு அது எவ்வளவோ பெட்டர். இப்போ என்ன பண்ணணும்னு சொல்ற? கொஞ்சம் வேகமாகவே வந்தது அவன் குரல். அதுதான் இந்நேரத்துக்கு உங்க அம்மா ஃபோன் பண்ணி உங்களை ஏற்றி விட்டுருப்பாங்களே, எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிங்களா? அந்த கடுப்புல தானே என்கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க. கோபப்படாமல் நிதானமாக அவள் கேட்ட கேள்வியில் அவன் கொஞ்சம் தடுமாறி போனான். சரி விடு, இப்போ எதுக்கு அதெல்லாம்? தழைந்து வந்தது அவன் குரல். ஏனெனில் அவன் மனைவி கூறியதுதானே உண்மை. மெல்ல அவளிடம் சமாதானமாக பேசத் தொடங்கினான். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.